Praise the Lord. யோவான் ஸ்நானன் இஸ்ரேல் சந்ததியாரில் அநேகரை கர்த்தரிடத்தில் திருப்புவதற்கும் உத்தமமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படும்படியாகவும் இயேசு வெளிப்படுவதற்கு முன்பாகவும் பிறந்ததன் காரணம் அவனுடைய பெற்றோர் கர்த்தரிட்ட கற்பனைகளின்படியும் நியமங்களின்படியும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தது நிமித்தமே. அதனாலே அவர் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார். மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை இஸ்ரவேலருக்கு பிரசங்கித்தார். இயேசு கிறிஸ்துவுக்கும் ஞானஸ்தானம் கொடுத்தார். யோவான் ஸ்நானன் என்று பெயர் பெற்றார். எவ்வளவு பெரிய கிருபை! யோவானுக்கு எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் இருந்தபடியால் ஏரோது ராஜாவை பார்த்து அவருடைய பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்த முடிந்தது. அதனால் அவர் சிரச்சேதம் பண்ணப்பட்டாலும் அதை சந்தோஷமாய் அவர் ஏற்றுக்கொண்டார். Good trees yield good fruits. அவருடைய பெற்றோர் குற்றமற்றவர்களாய் நீதி உள்ளவர்களாய் காணப்பட்டது நிமித்தம் பரிசுத்த மகனை தேவன் கொடுத்தார். எலிசபெத் முதன் முதலாக பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர். எலிசபெத் மரியாளை பார்த்து, தன் வயதில் குறைந்தவளாய் இருந்தாலும் ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது, என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்தது அவ்வளோ பெரிய கிருபைன்னு அவர் வாழ்த்துறாங்க. எலிசபெத் விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தராலே அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்று தன்னை தாழ்த்தி ஆண்டவரின் தாயார் என்கிற முறையில மரியாளுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை வந்து எலிசபெத் கொடுக்கறாங்க. இதே தாழ்மை யோவான் ஸ்நானனுக்குள்ளும் இருந்தபடியால் அவர் இயேசு கிறிஸ்துவின் பாதரட்சியை அவிழ்க்கிறதற்கு கூட நான் பாத்திரன் அல்ல என்கிறார். அப்போஸ்தலர் பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில். ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லைன்னு ஏசாமி யோவான் ஸ்நானனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். மத்தேயு பதினொன்று பதினொன்னுல. பிள்ளைகளே, நீங்களும் உங்களுடைய பெற்றோருக்குள்ள பரிசுத்தம் உங்களிடத்திலும் கடந்து வர கடவுது. கர்த்தரை விட்டு விலகி போவதற்கான காரணம் வேதத்தை வாசிக்காதது, சுய இச்சையினால் இழுப்புண்டு போறது, பிசாசினால். இதற்கு விலகி இருங்கள். சகரியா எலிசபெத்தின் பரிசுத்தமும் நீதியும் எப்படி யோவானுக்கு கடந்து வந்ததோ அதே போன்று உங்களுடைய பெற்றோருடைய பரிசுத்தமும் நீதியும் தேவ கிருபையும் உங்களிலும் உங்களுடைய சந்ததிக்கும் கடந்து வருவதாக. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.